பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது என திமுக மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் Ex MLA தலைமையில் நடைபெற்றது. கோவை வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலில் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் தலைமை வகித்தார். இதில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் SMB Murugan, சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் PR Arulmozhi உள்பட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வரும் 15ஆம் தேதி காலை 8 மணியளவில் கோவை காந்திபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட உள்ளது. இதில் நிர்வாகிகள் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. மேலும் அண்ணா பிறந்த நாளன்று கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட 870 வாக்குச்சாவடிகளில் அமைந்துள்ள பள்ளி மைதானங்கள், சமுதாயக் கூடங்கள், திருமண மண்டபங்களில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்பங்கள் கூடி மண்மொழிமானம் காப்பதற்கான உறுதிமொழி முன்மொழிய வேண்டும். இது தொடர்பாக பகுதி கழக பொறுப்பாளர்கள் செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள் வட்டக்கழக செயலாளர்களை அழைத்து வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடத்துவதற்கான வழிமுறைகள் வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது.
முருகன் அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் தம்பி பாபு அவர்களே, அன்பிற்கினிய தம்பி பாகியராஜ் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் கிருஷ்ணராஜ் அவர்களே, அன்பிற்கினிய தம்பி KM Ravi அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் KM, அன்பிற்கினிய சகோதரர் சேதுராமன் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் பசுபதி அவர்களே, தேவசீலன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியினுடைய பகுதி பொறுப்பாளர்கள் அன்பிற்கினிய அண்ணன் SM சாமி அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், திராவிட இயக்கத்தினுடைய இளைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலிலும் நம்முடைய மண்டல பொறுப்பாளர் 2021ஆம் ஆண்டிலிருந்து நம்முடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு சிறப்பான திட்டங்களை நமக்கு பெற்றுக் கொடுத்து நம்முடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய முன்னாள் அமைச்சர், அன்பிற்குரிய ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி கவிஞர், தமிழ்நாட்டில் அரசியலிலே மறுமலர்ச்சி ஏற்படுத்திய அறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்தநாள் விழாவினை நாம் கொண்டாடுகிறோம். அதே போலவே 16ஆம் தேதி நம்முடைய கழகத்தை தொடங்கிய நாளாக கழகம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். செப்டம்பர் 17 ஐயா தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுகின்றோம். முப்பெரும் விழாவினை இந்த செப்டம்பர் திங்கள்ல கோலாகலமாக திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை எல்லாம் நாட்டு மக்களுக்கு பறைசாற்றுகின்ற வகையில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் உலகம் போற்றுகின்ற வகையில இந்த முப்பெரும் விழாவினை நாம் கொண்டாடி வருவது நம்முடைய கழகத்தினுடைய கொள்கையாக நாம் கடைபிடித்து வருகின்றோம். அந்த வகையில செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று காலை சுமார் 8 மணி அளவில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய திருவுருவச் சிலைக்கு காந்திபுரத்தில் வந்து நாம் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதில் அத்தனை பேருமே நம்முடைய அனைத்து கழக நிர்வாகிகளும், செயல் வீரர்களும், BLA 2, BDA, BLC அனைவருமே பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். செப்டம்பர் 9ஆம் தேதி அன்று நடைபெற்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவிற்கிணங்க நம்முடைய மாண்புமிகு மண்டல தலைவருடைய மண்டல பொறுப்பாளருடைய அன்பிற்குரிய வி. செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல அண்ணா சிலைக்கு மாலை அணிந்தவுடன் காலையில் 9 மணிக்கு வந்து நம்ம உறுதிமொழி எடுக்கலாம். அந்த உறுதிமொழி வந்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த மிகச்சிறந்த அந்த முன்னெடுப்பை நம்முடைய மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 50% மேற்பட்ட கழகத்தினுடைய உறுப்பினர்களை ஓரணி இன்றைக்கு இப்போ வந்து வர்றப்பதான் வந்து அமைச்சர் அலுவலகத்திலிருந்து பேசினாங்க. அதே போலவே நேற்றைய முன்தினமும் இடத்துல சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திலேயே வந்து வந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அந்த பேருந்தில் வந்து அழைத்து வரக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா BLA 2, BLC, BDA இவங்க தான் கட்டாயமாக வரணும். பொதுமக்களவோ மற்றவங்களவோ அந்த வாகனங்களில் கட்டாயமாக நம்ம அழைச்சி வரக்கூடாது. ஏன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க, ஏன்னா அடுத்து வந்து நம்ம தேர்தலை பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 நாளைக்கு முன்னாடி முன்பதிவு செய்யறதுக்கு வந்து ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருந்தோம். அதில் வந்து 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து அதில் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பதிவு செய்தது மட்டுமல்ல, நேற்று இரவு 10 மணி 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சிறார்கள், பள்ளி குழந்தைகள், மாணவர்கள் நாங்களும் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லி தொடர்ந்து கேட்குறோம். அதெல்லாம் பதிவு பண்ணியிருந்தா 10,000 தாண்டி இருக்குது. ஆனால் 10ஆம் தேதியோடு வந்து அந்த பதிவு வந்து நாங்கள் நிறுத்திட்டோம். ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து அங்கே உணவு, டிஷர்ட் இதெல்லாம் ஏற்பாடு திடீர்னு நம்ம அடிக்க முடியாது அப்படிங்கிறனால 10ஆம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருந்தோம். அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து யாராவது